பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு, வாழ வைக்க அவனைத் தவிர உறவுக்காரன் யாரும் இங்கில்லே.
இக்கா, எங்க இருந்தா உன் மவளை ஒரு வாரமா ஆளையே பார்க்க முடியல. என்ன ஆள் ஊர்ல தான் இருக்காளா இல்ல எங்கேயும் போய் சேர்ந்துட்டாளா?
கழுது கட்டா குட்டிச்சோறு, அது எங்க போக போகுது? இங்கே தான் எங்கேயும் ஊர் சுத்திக்கிட்டு கிடக்கும். வீட்டிலன்னு கொஞ்சம் நேரம் தங்க மாட்டேங்கிறா. ஏண்டா நீயாவது அவளை சொல்லி மிரட்டி வச்சா என்னடா? காலையில எழுந்திருக்காள தவிர வீட்டை விட்டு வெளியே போற பொம்பளை அதோட சாயங்காலத்துக்கு தான் வீட்டுக்கு வரா. சோறு திகிறாளா இல்லையா, என்ன பண்றா, எங்க போறா வரான்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. நீயும் அவளை எதுவும் கேட்க மாட்ட, நான் எதுவும் கேட்க போனா என்னக்கா அவளை மிரட்டுறேன்னு சொல்ற? இப்படியே விட்டுட்டா அவளை என்னதான் பண்றது? அவ போக்குக்கு இருந்தா வீட்டுக்கு எப்படி அடங்குறது, ஊருக்கு எப்படி அடங்குறது?
எல்லாம் ஒரு வயசு வரையும் தான்க்கா. இந்த கல்யாணம் ஆன பிறகு அவ அந்த மாதிரி சுத்திக்கிட்டு கிடப்பாளா சொல்லு? அவ உண்டு அவ குடும்பம் உண்டு, புள்ள புருஷன் பொண்டாட்டின்னு அவ பாட்டுக்கு அவ வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவா. இருந்தா போறா விடு, இதெல்லாம் அனுபவிக்கிற வயசு.
வயசு பிள்ளைய இப்பெல்லாம் வெளியில தனியா அனுப்பவே பயமா இருக்குடா. ஊர் நாட்டுல என்னென்ன நடக்குதுன்னு நீ பாக்குறியா இல்லையா? ஆ?
அதுக்காக ஊர் உலகத்துல நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு பிள்ளைய என்ன வீட்டுக்குள்ளாரையே பூட்டி வச்சுக்க முடியும்? அதுக்கு என்ன பண்றது? நாலு பேர் நல்லவனு இருந்தா நாலு பேர் கெட்டவன் இருக்கத்தான் செய்யறான்.
நான் சொல்ல பத்தல, அதுக்குள்ள வந்துட்டா பாத்தியா உன் மாமமாவ? எங்கடி கிளம்பிட்ட?
நான் என்ன ஊரை விட்டு ஓடவா போறேன்? ஊருக்குள்ளே தான் இருக்க போறேன். எங்க போறேன்லாம் கேட்காத, சரியா?
ஏ பூமாரி, என்ன இது புதுசா அம்மாவை எதிர்த்து பேசுற பழக்கம்லாம் எங்க இருந்து வந்தது?
ஏன் அம்மாவா நான் பேசுறேன், நீங்க என்னத்துக்கு கேக்குறீங்க? உங்க வேலை எதுவும் அதை பார்க்க வேண்டியதுதானே. அம்மா, தேவையில்லாத என்னை யாரும் கேள்வியெல்லாம் கேட்க கூடாதுன்னு சொல்லிடுமா, அப்புறம் நல்லா இருக்காது.
என்னடி சொன்ன? எனக்கு தேவையில்லாத யாரும் கேள்வி கேட்க கூடாதா? யார் எவரு இப்ப உன்னைய கேட்டது? அவனுக்கு இல்லாத உரிமை வேற யாருக்குடி இருக்கு?
ஏக்கா வீடுக்கா, அவ ஏதோ விளையாட்டுத்தனமா சொல்லிட்டா.
பாரு, விளையாட்டுத்தனமெல்லாம் நான் ஒன்றும் சொல்லல, நெசமா தான் சொல்றேன். நான் எதுவும் தப்பு பண்ணா என் அம்மா என்னை அடிக்கட்டும் கொல்லட்டும், நீ எதையும் என்னை கேட்க கூடாது. உன் வீட்டுல இருக்கன்றதுக்காக என்னையெல்லாம் நீ அதிகாரம் பண்ணாத, புரியுதா?
பிடிக்க பலார்னு விட்டேன்னு வச்சுக்க, செவுல பழுத்துடும். என்ன பேச்சு இதெல்லாம்? யார்கிட்ட இருந்து நீ கத்துக்கிட்ட? யாருடியாவா? யாரு? அவ இல்லனா உன் நிலைமை என்ன ஆயிருக்குன்னு தெரியுமா? இவன் ஒரு ஆளு இருந்து நமக்கு எதை சம்பாரிச்சு போடுறதாலதான் இங்க உட்காந்து நிம்மதியா கஞ்சி கொடுக்க முடியுது. இந்த போட்டிருக்கிய துணி இது யார் எடுத்து கொடுத்தது? என் தம்பி எடுத்து கொடுத்ததுடி. உன் உடம்புல உசுறு இருக்குன்னா அதுக்கு காரணம் என் தம்பி தான். இன்னொரு முறை இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு திரிஞ்ச பிள்ளைய வேணாம்னு சொல்லி உன்னைய கொண்டே போட்டுருவேன்.
வீடுக்கா.
நான் தான் சொன்னேன் இல்லையா, இவ வர வர சரியில்லை, இவ போக்கு சரியில்லை, இவ யாரும் சேர அவரை கூட சேர்ந்துக்கிட்டு இந்த மாதிரி எல்லாம் பேசுறா, வீட்டுல இருக்கிறது கிடையாது, வர்றது கிடையாது, போறது கிடையாதுன்னு உன்கிட்ட பல முறை சொன்னேன். இப்ப பாத்தியா இவ பேச்செல்லாம் பாத்தியா, உன்னையே எதிர்த்து பேசுற அளவுக்கு வந்துருச்சு. கால காலத்துல இவ கழுத்துல ஒரு தாலியை கட்டுனா இவ இப்படியெல்லாம் பேசுவல, சொல்லுடா.
நீ வேற எதுக்கு எதை முடிச்சு போடணும்னு தெரியாது. ஆகுனா கல்யாணத்தை பத்தியே பேசு.
இந்தா உங்க அக்கா தான் சொல்றாங்கல்ல, என் கழுத்துல தாலியை கட்டிட்டு நீ என்ன வேணா செய்யின்னு. அதுக்கு பதில் சொல்ல வேண்டியதானே நீ? நீ எப்படி சொல்லுவ? நீ தான் ஊர் முழுக்க சொல்லி வச்சிருக்கிய, எந்த காரணத்தை கொண்டும் பூ மாதிரி கழுத்துல நான் தாலி கட்ட மாட்டேன்னு. அப்புறம் என்ன, அம்மா, நீ தான் உன் தம்பியை நம்பிக்கிட்டு இருக்க. ஆனா உன் தம்பிலாம் அப்படி கிடையாதும்மா. சின்ன வயசுல இருந்து மாமனை தான் நீ கட்டிக்கணும், மாமனை தான் நீ கட்டிக்கணும்னு சொல்லி சொல்லி என் மனசையும் கெடுத்து என் வாழ்க்கையும் வீணாக்கிட்டீங்களே.
ஏய், இவனை தவிர உன்னைய கட்டிக்கிறதுக்கு யாரடி இருக்கா? என்ன ஆனாலும் என் தம்பி தான் உன் கழுத்துல தாலியை கட்டுவான். அவன் சும்மா விளையாட்டுக்கு பேசுறான், போ.
இங்க உன் தம்பிய வாயை திறந்து சொல்ல சொல்லலாம் பார்க்கலாம்.
சொல்லுடா சொல்லு, அவதான் கேக்குறல்ல. ஒரு வாரமா யாரு எவரு என்ன சொன்னாங்கன்னே தெரியல. உன் தம்பி என்னைய கட்டிக்க மாட்டான், உன் தம்பி என்னைய கட்டிக்க மாட்டான், இனிமே நான் இருக்க மாட்டேன்னு சொல்லி சாப்பிடுறதே கிடையாது. ஆனா சரிடி, அப்படியெல்லாம் இல்லடி, அப்படி இப்படின்னு சொல்லி அவளை சமாதானப்படுத்தலாம்னு பாக்குறேன். ஆனா எதுக்கும் ஏத்துக்கல.
என்ன பூமாரி, என்ன இதெல்லாம்? உனக்கு என்ன வயசாகுது, அதுக்குள்ள கல்யாணத்தை பத்தி எல்லாம் நீ நினைக்கிற? ஏக்கா உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லக்கா. அவ சின்ன பொண்ணு, நானும் எவ்வளவு முறை உன்கிட்ட சொல்லிட்டேன், சும்மா தேவையில்லாத அவ மனசுல ஆசையா வளர்க்காதுன்னு பல முறை சொல்லி பார்த்துட்டேன். ஆனா நீ அதெல்லாம் எதுவுமே காதுல வாங்கல.
இலே, இந்த அக்கா வாழறதே உனக்காக தான். இம்புட்டு தூரம் இவளை பெத்து வளர்த்து ஆளாக்கி இவன் அப்பா விட்டுட்டு போன பிறகு நீ இவளுக்கு ஒவ்வொன்னா பார்த்து பார்த்து செஞ்சு இவளை இன்னொருத்தனுக்கு கொடுக்கறதா?
ஒன்னா புரிஞ்சுக்கோக்கா, ஏக்கான்னு இப்படி பிடிவாதம் முடிக்கிற? ஏக்கா அவ என்னக்கா சொல்றது, ஒரு ரெண்டு பேரும் ஒண்ணு மணா வளர்ந்துருக்கோம். அவளை எப்படிக்கா நான் அப்படி அந்த ஸ்தானத்துல வச்சு பாக்குறது? நீ ஏன் சொல்லுக்கா. சரி, நீ என்னைய மூணு நாளா தம்பி மாதிரி வளர்க்குறியா இல்ல உன் புள்ள மாதிரி வளர்க்குறியா?
என் தம்பி, என் பிள்ளை, என் சாமி, எனக்கு எல்லாமே நீதானையா.
எனக்கு நீ ஆத்தா மாதிரிக்கா, எப்படிக்கா நான் அவளை கட்ட முடியும் சொல்லுக்கா? அவ வயசு என்ன, என் வயசு என்ன, ரெண்டு பேரும் கல்யாணம் கட்டிக்கிட்டு சந்தோஷமா இருந்துட முடியுமா? அவ விளையாட்டு பிள்ளைக்கா, அவ இருக்கிற வரையும் இருக்கட்டும், பிறகு பாத்துக்கலாம். அவளுக்குன்னு கடவுள் ஒரு நல்ல வாழ்க்கையை எழுதி வைக்க மாட்டானா என்ன? இங்க பாரு, நான் உசுரோட இருக்கிற வரையும் அவளை வாழ்க்கையை பத்தி நீ கவலைப்படாத. அவளை ஒரு நல்லவன் கையில புடிச்சு கொடுத்துட்டு அதுக்கு பிறகு எதுவா இருந்தாலும் என் வாழ்க்கையில நடக்கும், அதை மட்டும் நீ நினைச்சுக்க. பூமாரியே சும்மா அழறத விடு, போ, எங்க போகணுமோ போயிட்டு வா.
இப்போ உனக்கு சந்தோஷமாம்மா? சந்தோஷமா? அம்மே, மாமாவுக்கு சோறு எடுத்து வை, குழம்பு எடுத்து வை, அவன் துணியை துவைச்சு போடுன்னு ஏதாவது என்கிட்ட சொன்ன அவ்வளவுதான்.
ஏண்டி அப்ப இவ்வளவு நாளா நீ செஞ்சதெல்லாம் நான் உன்னைய கல்யாணம் பண்ணி பண்ணு தானே?
ஆமா, இல்லாட்டி நான் எதுக்கு உனக்கு எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்க போறேன்?
தம்பி என்னடா இது? நான் என்னென்னமோ கனவு கண்டனே, இப்படி என் கனவுல மண்ணள்ளி போட்டுட்டிய.
ஏக்கா ஏக்கா அங்க பாருக்கா, நீ இப்ப எதை நினைச்சு அழுதுட்டு இருக்க? ஏக்கா
கிட்ட எதுவும் பேச வேணாம் நீ.
ஏக்கா சொல்றதை கேளுக்கா. சரி எதுவும் பேச வேணாம், உன் தம்பிக்கு பசிக்குது, சோறாவது கொடுப்பியா கொடுக்க மாட்டியா? என்ன சமைச்சு வச்சிருக்கீங்க?
உன் அக்கா ஒன்றும் அம்பட்டு குடும்பக்காரி கிடையாது. நான் உசுரோட இருக்கிறதனையும் என் மவ கழுத்துல நீ தான் தாலி கட்டணும் சொல்லிவிட்டேன்டா. நீ என்னதான் பண்ணாலும் சரி, எம்புட்டு பெரிய ரதியை கொண்டு வந்தாலும் சரி, அவளை நான் இந்த வீட்டுக்குள்ள விட மாட்டேன். பூ மாதிரி தான் உனக்கு பொண்டாட்டி, அதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோ. வச்ச மீன் குழம்பும் பழைய சோறு இருக்கு, கொண்டு வரேன், சாப்பிடு.
சரி சரி, மத்தது அப்புறம் பாத்துக்கலாம். போய் முதல்ல மீன் குழம்பையும் பழைய சோத்தையும் போட்டு எடுத்துட்டு வா. அப்படியே மூக்க சிந்திக்கிட்டே போவாத, கையை காலெல்லாம் கழுவிட்டு சோத்தை பத்தி எடுத்துட்டு வா. இருக்கிற கோபத்துல மூக்கு சளியை சிந்தி சோத்துல போட்டுட்டாத. என்ன பண்றது, இதுவும் சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்குது. ஐயோ ஏதோ பரவாயில்ல, பூமாரி கொஞ்சம் மனசு மாறிட்டா. என் அக்காவை எப்படி சமாதானப்படுத்துறது? ஆளே இல்லாம நாம அந்த பல்ட்டி அடிச்சுக்கிட்டு கிடக்குறோம். இங்க இவங்க என்னன்னா இவளை கட்டிக்கா அவளை கட்டிக்கன்னு சொல்லிக்கிட்டு நிக்குதுவ. நமக்கு பிறந்தவ எப்ப எங்க இருக்காளோ எப்படி வர போறாளோ யாருக்கு தெரியும். என்னடா இது, தேவதைய பத்தி நினைச்சா தேவாங்க வருது.
வாங்க மேடம், மேடம் பிரசிடென்ட்காரம்மா வாங்க. என்ன என் வீடு தேடி வராதவங்க வந்திருக்கீங்க? ஐயோ, என் வீட்டுல உட்கார வைக்க பாய் கூட இல்லையே, என்ன பண்றது? வெறும் தரையில தான் உட்காரணும். நீங்க வெறும் தரையில எல்லாம் உட்கார மாட்டீங்க.
இல்ல இல்ல பரவாயில்ல, நான் நின்றுட்டே பேசுறேன்.
மேடம், உங்க அப்பா வேற உங்களை ரொம்ப செல்லமா வளர்த்து விட்டுட்டாரு. நீங்க நின்றா உங்க அப்பாவுக்கு கால் வலிக்கும். வேணும்னா என் மடியில உட்காந்துக்கிறீங்களா?
என்னப்பா கொழுப்பா? ஆ இல்ல கொழுப்பாங்கிற?
கொழுப்புலாம் இல்ல மேடம். என்ன விஷயம் சொல்லுங்க. நீங்க வந்தீங்கனாலே 7:30 தான் அர்த்தம். என்ன 7:30 எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
ஹலோ, நான் ஒன்றும் சண்டை பிடிக்கலாம் வரல. உங்ககிட்ட ஒரு உதவி கேட்கலாம்னு தான் வந்தேன்.
உதவியா? நீங்களா? என்கிட்டயா? அடாடாடாடா, என்னடா இது அதிசயமா இருக்கு. உங்களால முடியாததா என்கிட்ட உதவி கேட்டு வந்திருக்கீங்க?
மற்ற விஷயம்னா எதுவாக இருந்தாலும் நானே செஞ்சிருவேன். ஆனால் இது உன் ஃப்ரெண்டு விஷயம், அதனால உன்னை தான் தேடி வந்து ஆகணும். கலை, யார்ப்பா இதே?
இதுவா நம்ம அதிவீரனுக்கு பார்த்திருக்க பொண்ணு, ஊர் தலைவரோட பொண்ணு கனிமொழி, கேள்விப்பட்டிருக்கியா?
அடட வாமா வாமா. ஆ வராட்டி, நல்லா இருக்கீங்களா?
அடடா, பெரியவங்களுக்கு மரியாதைலாம் கொடுக்க தெரிஞ்சிருக்க.
என்னப்பா? ஆ, சரி சாப்பாடு எடுத்து வச்சுட்டேன், நீ சாப்பிட்டுக்கிறியா? இந்த எனக்கு கொஞ்சம் வெளியில வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன்னு.
ஆ சரி அக்கா, சோறு குழம்பு அப்புறம் உப்பு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டல?
எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கேன்டா, நீ எடுத்து சாப்பிட்டுக்க. ஆ சாப்பிட்றியாம்மா? இல்லை ஆண்டி பரவாயில்ல. சரிப்பா நான் வாரேன், என்ன பாத்துக்கிரு. ஆ
அப்புறம் என்னம்மா உதவின்னு சொன்னீங்க? நீங்க உதவி கேட்கறதுக்கு முன்னாடியே எனக்கு ஒரு உதவி பண்ணணும். உள்ள எங்க அக்கா சாப்பாடு குழம்பு எல்லாம் வச்சிருக்கு, போய் எடுத்துருவாங்க.
என்னது, நான் எடுத்துட்டு வரணுமா? அதெல்லாம் முடியாது.
அப்படியா? சரி சரி, அப்ப என்னாலையும் உங்களுக்கு உதவி பண்ண முடியாது.
போறேன், போய் தொலைகிற. என்னென்ன வேணும் சொல்லுங்க.
இந்தா எங்க அக்கா கொண்டால பழைய சோறு போட்டு வச்சிருக்கோம், அதை எடுத்துக்கிட்டு அப்படியே பக்கத்துல மீன் குழம்பு இருக்கும், அது ஒரு கிண்ணத்துல போட்டுக்கிட்டு வெங்காயம் இருந்தா ஒரு 4-5 உரிச்சு எடுத்துக்கோங்க, பச்சை மிளகா இருந்தா எடுத்துக்கோங்க, அப்புறம் கொஞ்சோண்டு உப்பு, அப்புறம் வரமிளகா ஊறுகாய் எதுவும் இருக்கும் பாட்டில, அதெல்லாம் வச்சு எடுத்துக்கிட்டு வாங்க.
இவன் என்ன மனுஷனா மாடா? மாடு கணக்குல சாப்பிட்றான்.
இங்கடி எதுக்கு நம்ம கிட்ட உதவி கேட்டு வந்திருக்கு? என்ன விஷயம்னு புரியலையே. வாமா, உள்ள என்ன உருட்டுற? இதுவும் திருட்டுத்தனமா பண்ட மாத்திரத்தை தூக்கிட்டு போகணும்னு நினைச்சிடாத, சரியா?
ஐயே, என் வீட்டில் இல்லாத பாத்திரமா? இது வரையும் நான் கிச்சன் பக்கமே போனதில்லை. என்னென்னலாம் பண்ண வேண்டியது இருக்கு பாரு.
இதுக்கே இப்படியா? வா வா,
இந்தா எடுத்துட்டு வந்து வச்சாச்சு.
வச்சுட்டா போதுமா? அப்படி பக்கத்துல உட்காருமா.
என்ன நீ என்ன வேலைலாம் வாங்குற?
உனக்கு ஹெல்ப் பண்ணணுமா பண்ண வேணாமா?
வேணும் தான்.
இப்ப இப்படி உட்காரு. இந்த பழைய சோறு இருக்குல்ல, அதுல ஒரு கையை எடுத்து இந்தா ஒரு மீன் துண்டு, ஒரு வறுத்த மிளகா, அப்புறம் என்ன இருக்கு பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாத்தையும் அப்படியே ஒரே வாயா எடுத்து நான் அந்த அந்த சொம்புக்குள்ள ஊத்தி குடு.
ஆ நானும் செய்ய மாட்டேன். பழைய சோறெல்லாம் யார் சாப்பிடுவா?
ஏன் பழைய சோறை மனுஷன் தான் சாப்பிடுவான், நீங்க என்ன சூடா வடிச்சு வடிச்சு தான் சாப்பிடுவீங்களோ?
ஆமா ஆமா, எனக்கு இதெல்லாம் பிடிக்காது.
எனக்கெல்லாம் இதான் பிடிக்கும். அப்படியே பழைய சோத்துக்கும் மீன் குழம்புக்கும் என்ன ருசியா இருக்கும் தெரியுமா? நாக்குல எச்சு ஊறும். அப்படியே ஒரு ஒரு கையை எல்லாத்துலயும் ஒவ்வொன்று எடுத்து சாப்பிட்டா ஆஹா அருமையோ அருமை.
நிஜமாலுமே நல்லா தான் இருக்குமா?
என்ன பாக்குற? என்ன இப்படி ஊத்து ஊத்து பார்த்தா எனக்கு வயிற்று வலிக்காதா என்ன? அப்படி திரும்பு.
வேணாம்னு சொன்னா சரி சாப்பிடுன்னு பிடிவாதப்படுத்தி கொடுக்குறேனா பாரு.
அம்மா உதவி வேணும்னு கேட்டியே, என்ன வேணும்?
ஒன்றும் இல்லை.
சரி ரொம்ப யோசிக்காத, அந்த உனக்கும் தனியா சாப்பாடுலாம் எடுத்து வச்சிருக்கேன் பாரு, எடுத்து சாப்பிடு.
ஆஹா எனக்கு வேண்டாப்பா.
சாப்பிடு, உன் நாக்குல இச்சு ஊறுறது எனக்கு தெரியுது, சாப்பிடு. இந்தா இந்தா இது மொத்தமா அள்ளி சாப்பிடுற, கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து சாப்பிடு.
சாப்பிடும்போது பேசக்கூடாதுன்னு உனக்கு தெரியாதா என்ன? சாப்பிட்டு முடிச்சுட்டு பேசுறேன் இரு.
பழைய சோத்துக்கு இப்படியா? குழம்பு நல்லா இருக்கா?
ம் வேற லெவல்.
பார்த்து பார்த்து போற ஏறி எங்கேயாவது போய் சேர்ந்துட போற.
ஏ ஆளை பாரு.
என்ன? ம் வெளுத்து கட்டிட்ட போல. இதுவும் வேணுமா? எடுத்து சாப்பிட்டுக்கோ.
இல்லை.
என்ன நான் சாப்பிட்டேன்னு யோசிக்கிறியா? யோசிச்சா நல்ல சோறு திங்க முடியாது. வேணும்னா எடுத்து சாப்பிடு. வர்ற இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தா வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லா சோத்தையும் காலி பண்ணிட்டு போலயே.
சூப்பராக இருந்தது. கிளம்பட்டுமா?
எதுக்கு வந்தானே சொல்லல? வந்த சோத்தை தின்ன நீ பாட்டுக்கு கிளம்புற. எனக்கு வச்சிருந்த சோத்தை நீ சாப்பிட்டல. இன்னைக்கு என் வீட்டுல இருந்து எனக்கு சோறு குழம்பு எல்லாம் நீ தான் ஆக்கி கொடுக்கணும்.
எனக்கு எதுவுமே செய்ய தெரியாதே.
நான் ஒவ்வொன்றா சொல்லி தரேன், கத்துக்கோ. பிறகு என் ஃப்ரெண்டை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவனுக்கு நீ தானே சோறு குழம்புலாம் ஆக்கி போடணும்.
என்னன்னு சொன்னது தான் ஞாபகம் வருது. வந்ததே மறந்துட்ட பாரு. நானும் ஃப்ரெண்டும் படத்துக்கு போகலாம்னு இருக்கோம். நீ தான் அவங்க கிட்ட சொல்லணும்.
ஏன் நீயே போய் கூப்பிட வேண்டியதானே? நீ கூப்பிட்டா வரமாட்டேன்னு சொல்லுவான்.
ம், நான் கூப்பிட்டு வரவனா இருந்தா நான் எதுக்கு வாங்கிட்ட வந்து இவ்வளோ கஷ்டப்படுறேன்?
நானும் வரட்டுமா?
சிவபூஜையில் கரடி மாதிரி நீ எதுக்கு?
இல்ல இல்ல, என் ஃப்ரெண்டை உன்னைய நம்பி தனியெல்லாம் அனுப்ப மாட்டேன். நானும் தான் வருவேன்.
வா வா.
எப்போ போற, எப்படி போற?
சாயங்காலம் 6 மணிக்கு.
சரி சரி, என் ஃப்ரெண்டுகிட்ட நான் சொல்லிடுறேன்.
கம்ம கூப்பிட்டுட்டு வருவல்ல?
ஆ வருவேன் வருவேன். செலவுலாம் நீ தான் பார்த்துக்கணும் என்ன?
ம், சரி சரி.
பார்த்து போமா, வெளியில வெறிநாய் கிடக்கு, கடிச்சு வச்சிட போகுது.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். உன் வேலையை பாரு.
உங்களுக்கு மாமா வேலை பார்க்கறதுக்கு நான் என்ன ஆளா நானு?
ஏண்டா காலையிலேருந்து உனக்காக எவ்வளவு நேரம் தான் கழுத்து மட்டும் உட்காந்துருக்கிறது? வீட்டுக்குள்ள என்ன முட்டையா போடுற?
ஏய், ஒரு முக்கியமான வேலைடா, அதனால தான் வர முடியல. வா வா, உன்னைய தான் பார்க்கலாம்னு இருந்தேன். உன் ஆள் இப்போதான் வந்துட்டு போச்சு.
ஆளா? யாரடா சொல்ற?
உன் வருங்கால மனைவி கனிமொழி.
என்னவா அவளுக்கு? எதுக்கு வந்தா?
படம் பார்க்க போறாளாம் சாயங்காலம், உன்னைய கூப்பிட்டா.
எதுக்கு உன்கிட்ட வந்து என்னத்துக்குடா சொல்ற?
சொன்னா தானே நீ போவ. அதான் வாங்கிட்ட கேட்கறதுக்கு பதிலாக நேரா வந்து என்கிட்ட சொல்லிட்டு போறா.
பரவாயில்லையே, எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கா அவளுக்கு. அப்புறம் என்ன சொல்லி அனுப்புன?
நாங்க வாரோம், எல்லா செலவையும் நீ தான் எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்கேன்.
ஏண்டா?
ஏய் போலாம்டா போலாம்.
நீ வேணா போ, நான் வரல.
இங்கே பாரு, நாம ரெண்டு பேர் மட்டும் போக போறது கிடையாது. இன்னைக்கு உன் ஆளுக்கு சரியான ஆப்பு வைக்க போறோம். ஊர்ல உள்ள அவ்வளவு பேரையும் படத்துக்கு அழைச்சிட்டு போய் அவளை உண்டு இல்லைன்னு ஆக்கிரமா இல்லையான்னு பாரு.
ஏய் ஏன்டா?
அப்பதான் அவளுக்கும் அவங்க அப்பனுக்கும் புத்தி வரும்.
என்னமோ பண்ணு. சரி சரி வா, ஆச்சிக்கு மேலுக்கு முடியல, ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வரலாம்.
என்னாச்சு?
ராத்திரி எதுவும் சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டுக்கோமல இருக்கு.
ம் சரி சரி, வா போலாம்.